மன்னார்குடியில் 120 தனியார் பள்ளி வாகனங்களின் தகுதி குறித்து வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் ஆய்வு செய்தனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் அரசு வட்டார போக்குவரத்து துறை சார்பில் உள்ள தனியார் பள்ளி விளையாட்டு மைதானத்தில் மன்னார்குடி, கூத்தாநல்லூர், நீடாமங்கலம் வட்டத்திற்குட்பட்ட 120 தனியார் பள்ளி வாகனங்களில் கேமரா, அவசர கால வெளியேறும் வசதி, குழந்தைகள் எளிதாக வாகனத்தில் ஏற தாழ்வான படிக்கட்டுகள், வேக கட்டுப்பாட்டு கருவி, முதல் உதவி பெட்டி, தீயணைப்பு கருவி, பிரதிபலிப்பான் வில்லை உள்ளிட்ட 16 வகையான அரசு வழிகாட்டுதல் நெறிமுறைகள் சரியாக பின்பற்றப்பட்டுள்ளனவா என வருவாய் கோட்டாட்சியர் விக்னேஸ்வரன், வட்டார போக்குவரத்து அலுவலர் முருகானந்தம், மாவட்ட கல்வி அலுவலர் ராஜேஸ்வரி ஆகியோர் தலைமையில் தனியார் பள்ளி வாகனங்களுக்கான சோதனை நடைபெற்றது. இதில் 120 பள்ளிகளைச் சேர்ந்த பேருந்துகளை ஆய்வு செய்தனர். இதில் மோட்டார் வாகன ஆய்வாளர் அசோக்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
இல்லை, சும்மா 10 அடி இந்த கேமரா வேலை செய்யுதா சாமி? ஐயா எங்க டேப் காட்டுங்க. தம்பி யார் வச்சிருக்கா கையில? போடுங்க ஃப்ரண்ட் கேமரா. நீங்க காட்டு, நீங்க பாட்டு சொல்லுங்க. யாரு சார் ஸ்கூல் அட்மினிஸ்ட்ரேஷன் யார் வந்திருக்கா?
இந்த டிரைவர் தான் இருக்கோம், மேனேஜர் இல்லை.
வச்சிருக்கணும்ல sir. Front camera, reverse camera ரெண்டுமே வச்சுக்க வேண்டாமாங்க.
அது ஆன் பண்ணுங்க.
இன்சார்ஜ் வர்றீங்க, அப்புறம் எதுக்கு வந்து வேடிக்கை பார்க்கணுமா?
சார், வண்டி இந்த வேலை ஆகிட்டு இருக்கா, நான் டக்குன்னு எடுத்துருக்கேன்.
அப்படி இல்லை, கேமரா வேலை செய்ய மாட்டேங்குது.
அதை வச்சுட்டு வந்துருங்க.
ரிவர்ஸ் கேமரா ரிவர்ஸ் போடுங்க.
ரிவர்ஸ் போடுங்க. இங்கே ரிவர்ஸ் போட்டால் தான் சரியா இருக்கும்.
கொஞ்சம் எல்லாம் ஆஃபீஸ் இந்த ஓரமாக வர மாதிரி. கொஞ்சம் இங்கே பாருங்கள் சார், இங்கே பாருங்கள் சார். அப்படியே சீட்டை பார்க்குற மாதிரி பாருங்கள் சார்.